Hi friends, welcome to Sanjana Vlogs. நான் 3 நாளாக வந்து வீடியோ எதுவுமே வந்து போஸ்ட் பண்ணலை. கொஞ்சம் வேலையாக இருந்தேன். அது இல்லாமல் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது குழந்தைக்கு. ஸோ அதனால் பாப்பா கூடவே இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ சிட்டு வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த சிட்டை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை அதுக்கு முன்னாடி. நான் வந்து ஏஆர்சியில் 6 மாதம் சிட் ஸ்கீம் தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து முடிஞ்சுது. அது அம்மா பேரில் தான் அம்மா போட்டிருந்தாங்க. அது முடிஞ்சு என்ன ஜுவல்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து 6 மந்த்ஸ் ஸ்கீம் தான். ஏஆர்சியில் 6 மந்த்ஸ் வந்து ஜுவல்ஸை ஆட் ஆகிற மாதிரி ஜான்வரி மந்த் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட சிட் ஸ்கீமோட டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அப்புறம் என்ன ஜுவல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து அம்மா கட்டுவாங்க, இன்னொரு டைம் நான் கட்டுவேன். அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் கட்டுவோம். எப்படி சொல்கிறதுனா, இப்போ என்கிட்ட வந்து அமௌண்ட் இல்லைன்னா நீ கட்டிடுமா அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து குழந்தைக்காக தான் வந்து அம்மா போட்டாங்க. எப்படின்னா வந்து குழந்தைக்கு வந்து காது குத்துறதுக்காக போட்டது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து வேண்டாம், விலை ஏற ஏற வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நாங்கள் ஏதோ அதுக்கு வாங்குற மாதிரி இல்லை. வேறு கம்பல் மட்டும் ஸ்டார் கம்பல் வாங்கி வச்சுருக்கோம் குழந்தைக்கு காது குத்தும் போது கொடுக்கறதுக்கு. ஸோ அதை மட்டும் வந்து கொடுத்துடுமா, வேறு எதுவும் நகை போட வேண்டாம், ரேட்டில் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதனால வந்து நானும் அம்மா என் தங்கச்சி எல்லாருமே வந்து காமனாக போடுற மாதிரி ஒரு ஜுவல் வந்து அம்மா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ அந்த ஜுவல் தான் வந்து பார்க்க போகிறீங்க. நான் ஃபஸ்ட்டு எவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படிங்கிறது இந்த சிட்ஸ் கார்டு ஸ்கீம் வந்து நாங்கள் அட்டாச் பண்ணுறேன், அது பார்த்துடலாம்.
இந்த கார்டு வந்து இப்படி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து 5000, இன்னொன்று வந்து 10,000, ரெண்டு கார்டு வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த ரெண்டு கார்டோட ஃபுல்லாக எந்தெந்த மந்த்து எவ்வளோ எவ்வளோ ஆட் ஆயிருக்கு அப்படின்ற கிராம்ஸ் எல்லாமே வந்து நான் காட்டிடுறேன். இந்த எதுக்கு வந்து ரெண்டு வந்து போட்டோம்னா வந்து அப்போதைக்கு நான் பிளான் பண்ணியிருந்ததை வந்து 2 சவரன் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அப்போதைக்கு ரேட் அப்படி இருந்தது. ஆனால் ரொம்ப ஏறினதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் தான் சேர்ந்தது மொத்தமாக. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு வந்து 10,000 கட்டினது வந்து 24th June வந்து ஜான்வரி வந்து கட்டி ஆரம்பிச்சிருக்கேன். அப்போது 7,555 தான் வந்து ரேட்டு. ஸோ இது மொத்தமாக வந்து 6 மாதம் கட்டி முடிஞ்சது வந்து நான் 9th month தான் முடித்தேன். 10th month எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 10th month purchase பண்ணியாச்சு. நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தோம். 7,555ல ஆரம்பிச்சு 10,150 ரூபாயில் முடிஞ்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் வருதுன்னு.
அம்மையாக வந்து ரேட்டு பயங்கரமாக வந்து ஏறிடுச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து சிட்டு போடலாம் முடியாது. அம்மா வந்து போடுற ஐடியாலாம் இல்லை, நானுமே போடுற ஐடியாலாம் இல்லை. ஸோ அவங்க கேட்டாங்க, இல்லைங்க இதுக்கு மேலே போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வந்து சிட்டு போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 12 மாதம் கட்டணும். ஆனால் 11 மாதம் நீங்கள் கட்டிட்டு 12வது மாதம் கட்டி முடிஞ்சு அன்றைக்கே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ண வேண்டாம், அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மந்த்லி வந்து என்ன அமௌண்ட் வந்து போடுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு வெயிட் பேஸில் தான் வந்து ஆட் ஆகும். ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்குது. அதே மாதிரி நோ வேஸ்டேஜ், 0% வேஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் என்ன ஜுவல்க்கு சொல்கிறீங்களோ அதுவும் அவங்க ஆர்டர் பண்ணி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து நிறைய இப்போதைக்கு நிறைய கடனில் மாட்டி இருக்கிறதுனால நான் இப்போ எதுவும் எடுக்கிற மைண்ட் செட்லேயும் இல்லை, ஐடியாவும் கிடையாது. ஸோ அதனால நானும் ஜாயின் பண்ணலை, அம்மாவும் சிட்டு ஜாயின் பண்ணலை. ஸோ என்ன நகை வாங்கியிருக்கேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பில் டீடைல் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து தோடு தான் வந்து வாங்கியிருக்கோம். இங்க பாருங்கள், இந்த கம்பல் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து அம்மா வந்து ஒரு தோடு வச்சுருந்தாங்க, ஆனால் அது கொடுத்தாச்சு. இது வந்து இந்த மாடல் பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி வரும் இல்லையா, அது, ஒரு நெக்லஸ் ஹாரம்ல முள்ளாரம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேட்டர்ன் மாதிரி இருந்தது. எனக்கும் இது பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு நெக்லஸோ ஒரு ஹாரமோ ஏதோ ஒன்று வாங்கி போட்டோம்னா அது வந்து பேரா மேட்சிங்காக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாடல் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு இதான் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 கிராம் 6 மில்லிகிராம் நினைக்கிறேன். ஆமாம், 6 மில்லிகிராம் 8.06 இருந்தது இதோட வெயிட்டு. இங்கே வந்து ஸ்டோன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஸ்டோனுக்கு வந்து வெயிட் லெஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ட்ராபேக் இருக்குது. ஸ்டோனுக்குலாம் வந்து கோல்டு ரேட் தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்தோம். நான் எதுவுமே இல்லாமல் பிளெயினாகவும் ரொம்ப கலெக்ஷன்ஸ் வந்து இல்லை. ஆனால் நீங்கள் ஆர்டர் உங்களுக்கு வேணால் எதாவது மாடல் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து இங்கே பாருங்கள், இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து ஒரு சவரன் கம்மல். இது நான் அம்மா போட்டிருக்காங்க. நான் இங்கே ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒரு டைலமால தான் எடுத்தோம். பட் அம்மாக்கும் நல்லா இருக்கு, நானும் போட்டு பார்த்தா நல்லா இருக்கு. அது வீட்டுக்கு வந்து தங்கச்சியும் போட்டு பார்த்தா நல்லா இருக்கு. ஸோ எங்கள் அம்மா கிட்ட இருந்ததுன்னா நாங்கள் 3 பேருமே வந்து மாற்றி மாற்றி வந்து யூஸ் பண்ணிப்போம். ஸோ அதனால் அம்மாவே வந்து எடுத்துக்கிட்டாங்க இதை. இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு இயரிங் ஒன்று இருக்குது. நான் அதுவும் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். அது ஆக்சுவலாக வந்து அது கூட இப்போ என் கையில் கிடையாது. அது வந்து 2 கிராமில் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து பேங்க் போயாச்சு. ஸோ வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது ரொம்ப மைல்யூட்டாக தான் தெரியும். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இயரிங் தான் அது. ரொம்ப சின்னதாக வந்து ரிங் டைப்பில் வந்து வரும். கீழே சின்னதாக தொங்குற மாதிரி இருக்கும். இது நான் பேங்க்கில் வந்து ஃபோட்டோ எடுத்தேன். ஸோ அதனால் என்னால் கிளியராக எடுக்க முடியல. இந்த மாதிரி குட்டியாக காதோட ரிங்கு போடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருந்தேன் அம்மா கிட்ட. ஸோ அம்மா வந்து எடுத்துக்க சொல்லிட்டாங்க. ஸோ டெய்லி போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் எடுத்திருந்தேன். அதுக்குள்ளே அது பேங்க்லேயும் வச்சாச்சு. கிரெடிட் கார்டுக்கு வந்து பே பண்ண வேண்டிய அமௌண்ட் இருந்தது. ஸோ அதனால தான் கொஞ்சம் ஜுவல்ஸ் கொண்டு போயிட்டு பேங்க்கில் வச்சேன். நான் அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணுறேன் ஃபுல்லாக.
இப்போ வாங்க பில் டீடைல்ஸ் வந்து பார்த்துடலாம். பில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா 12/10 தான் வந்து பில் பண்ணியிருந்தோம். நேற்று பில் பண்ணியிருந்தோம். நேற்று ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 11,460 வந்து போட்டிருந்தாங்க. சில்வர் வந்து 190 இந்த ப்ரைஸில் தான் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா, அதை வெயிட் வந்து பார்த்துடுங்க.
2 கிராம்ஸ் 160 இதோட வெயிட்டு. இது வந்து நெட் வெயிட், கிராஸ் வெயிட் எல்லாமே சேமாக தான் வரும். ஏன்னா வந்து அவங்க ஸ்டோனுக்குலாம் வெயிட் லெஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான். இது வந்து என்னோட கம்பல் 2 கிராம் 160 என்னோட நான் எடுத்தது. அது வந்து 18,631 ரூபாய் அமௌண்ட் வந்து போட்டிருந்தாங்க. நான் வந்து ஆக்சுவலாக ஒரே ஒரு மாதம் தான் கட்டியிருந்தேன் அமௌண்ட்டு. மற்ற எல்லாமே வந்து அம்மா தான் கட்டியிருந்தாங்க. ஸோ அதனால அம்மாவோட கம்பல் வெயிட் பார்த்தீங்கன்னா 8 கிராம் 60 மில்லிகிராம் இருக்குது. அது வந்து 69,523 ரூபாய். மொத்த ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 88,155 ரூபாய் வருது. நாங்கள் கார்டில் தானே கட்டியிருந்தோம். ஸோ ஒரு கார்டு வந்து 5000 ரூபாய் கார்டு 6 மாதம் கட்டினீங்கன்னா 30,000, 10,000 ரூபாய் கார்டு 6 மாதம் கட்டினீங்கன்னா 60,000. ஸோ மொத்தமாக வந்து 90,000. 90,000க்கு வந்து எங்களுக்கு எப்படி பிரித்து போட்டிருக்காங்கன்னா இந்த சிட் கார்டை டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து 3,000, சாரி 30,000, ஒன்று வந்து 60,000, மொத்தமாக வந்து 90,000. அது இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு 800 எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருந்தது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்த வெயிட்டு வந்து கம்மியாக தான் இருந்தது. சீட்டு கார்டில் வந்தது வந்து இது வந்து 220 இருக்கு இல்லையா, சீட்டு கார்டில் வந்து 360 வந்து சேர்ந்துருந்துச்சு. ஸோ 360க்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஜிஎஸ்டி வந்து பே பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால ஜிஎஸ்டி வந்து அதுலேருந்தே பே பண்ணிட்டோம் நாங்கள். ரிமைனிங் என்ன மில்லிகிராம்ஸ் இருந்ததோ அதுக்கு வந்து ஜிஎஸ்டி அவங்களே அதுலேருந்து கழிச்சுக்கிட்டு மிச்சம் வந்து 800 ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. அது வந்து அம்மா வந்து 800 கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் பே பண்ணி வாங்கினோம். இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு 5,000 நான் கட்டியிருப்பேன், ஒரு மாதம் ஒரு 10,000 நான் கட்டியிருப்பேன். மித்த எல்லா மந்த்துமே வந்து அம்மா தான் கட்டினாங்க. குழந்தைக்காக தான் கட்டினாங்க. ஆனால் நான் தான் வந்து சொல்லிட்டேன், இல்லைம்மா ரேட் ரொம்ப ஏறிடுச்சு. அம்மாவும் வந்து பெரிய கம்மல்லாம் வந்து போட்டு போட்டு மாற்றி தான் வந்து இது பண்ணிட்டாங்க, உடஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு மாற்றிட்டாங்க. ஸோ அதனால நீயே வந்து எடுத்துக்கோமா, இதுக்கப்புறம் வந்து நீ கட்டுவியோ கட்ட மாட்டியோ அப்படின்னு சொல்லி தான் அம்மாவே வந்து எடுக்க சொல்லிட்டேன். பாப்பாக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் குழந்தைக்கு. ஸோ வந்து மொத்தமாக 10 கிராம் 220 மில்லிகிராம் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். இந்த கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் யாருன்னா இந்த சிட் ஸ்கீம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணல சிஸ்டர் அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்டிங்கன்னா, என்னோட சுச்சுவேஷன் வந்து என்னோட ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் வந்து நிறையா வந்து பேங்க்ல கட்ட வேண்டியிருக்கு. ஸோ அதனால நான் வந்து எந்த சிட் ஸ்கீமும் ஜாயின் பண்ணலை. நான் முன்னாடியுமே ஜாயின் பண்ணலை. இது வந்து அம்மாவோட சிட் ஸ்கீம் தான். நான் வெறும் ஒரே ஒரு மாதம் தான் வந்து நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி நானே கட்டியிருந்தேன். மற்ற மந்த்லாம் வந்து என்னால் கட்ட முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஸோ வந்து இதுதான் வந்து நாங்கள் வாங்கியிருந்த பர்ச்சேஸ் பண்ண ஜுவல்ஸு. இதை பற்றின எதனா கமெண்ட் செக்ஷன் சொல்லணும்னா மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி 6 மந்த் ஸ்கீமில் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெனிஃபிட் ஆகி வாங்கியிருக்கீங்க அப்படின்றதும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் உங்களை பார்த்து மோட்டிவேட் ஆகி வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ நான் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய பேரோட கமெண்ட்ஸ் பார்த்து தான் வந்து நான் இன்ஸ்பயர் ஆகி வாங்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி வாங்குங்க. இது வந்து அம்மாவுக்கு தான், ஆனால் அம்மாவுக்கு தான் சொல்ல முடியாது, அம்மா தானே அது காமன் தான். அது நிறைய பேருக்கு ஃபீல் ஆகியிருக்கும். எங்கள் அம்மா கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து நாங்களே வந்து போட்டுப்போம். ஸோ அது மாதிரி தான் இதுவும். அதனால் நானும் போட்டுக்கிறேன், என் தங்கச்சியும் போட்டுப்பா. அதனால் அது அம்மாவுக்கு தான் சொல்ல முடியாது, காமன் அப்படி வச்சுக்கலாம்.
எதுனா ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நானும் வந்து இது போட்டுப்பேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நான் 3 சவரன் எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன எடுக்க போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஹைப் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பீமா ஜுவல்ஸோட முக்கியமான ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து நான் இன்ஃபார்ம் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றின வீடியோ வந்தால் நான் வந்து போடுறேன். Bye friends, take care, bye bye, happy savings.